ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவர முனயே நமக. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய தினம் இந்த வருடத்தினுடைய மார்கழியினுடைய கடைசி நாள். அதுக்குள்ள மார்கழி முடிஞ்சிடுத்துன்னு சொன்னா நம்பவே முடியல. அற்புதமான ஸ்ரீராமாயண அனுபவங்கள் எல்லாம் இருந்தது. அடியோங்களும் யதாமதி யதாசக்தி யதா அவகாசம் விண்ணப்பித்து கொண்டு வந்தோம். இப்பொழுது இந்த முப்பதாவது பாசுரம், பலஸ்துதி பாசுரமான வங்கக்கடல் கடைந்த மாதவனை என்ற இந்த பாசுரத்துக்கான ஸ்ரீராமாயண மேற்கோளை பார்த்துவிட்டு அடியேனுடைய கிருதஜதையை பின்பு தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ இதுல எந்த வாக்கியம் எடுக்கிறார்னு கேட்டா, பட்டர் பிரான் கோதை சொன்ன இந்த வங்கக்கடல் கடைந்தங்கிற பாசுரமே மற்றைய பாசுரங்களை காட்டிலும் தனித்திருப்பது. முன்னாடி இருந்து என்ன பார்த்துட்டு வரோம்? ஆண்டாள் நாச்சியார் கோபிகையாக அனுகரித்து தரித்தாள்னு பார்த்தோம் இல்லையா? இருபத்தி ஒன்பதாவது பாசுரம் வரைக்கும் தான் அனுகரித்து தரித்தாள். இந்த முப்பதாவது பாசுரத்தை ஆண்டாள் ஆண்டாள் நாச்சியாராகவே அருளி செய்தாள், தானான தன்மையில் அருளி செய்தாள். அப்போ பட்டர்பிரான் கோதை சொன்ன என்று தன்னை அடையாளப்படுத்துகின்றாள். இங்க திருப்பாவை மட்டும் அல்ல, நாச்சியார் திருமொழியில பார்த்தா கூட பல இடங்கள்ல பட்டர்பிரான் கோதை பட்டர்பிரான் கோதைன்னு நமக்கு கிடைக்கும். இது ஏன் அப்படின்னு கேட்டா, எப்படி கிருஷ்ண பரமாத்மாவுக்கு ஆற்றப்படைத்தான் மகன் நந்தகோபன் குமரன் என்று அழைப்பது பிடிக்குமோ, எப்படி ராமபிரானுக்கு தசரதாத்மஜன் சக்கரவர்த்தி திருமகன் என்று அழைப்பது பிடிக்குமோ, அதே போல ஆண்டாள் நாச்சியாருக்கும் தன்னை பட்டர்பிரானான பெரியாழ்வார்னுடைய திருமகளாகவே அடையாளப்படுத்திக் கொள்வது பிடிக்கும். ஏன் அப்படின்னா, முதல்ல பெண் பிள்ளை, பெரியாழ்வாருடைய பெண் பிள்ளை அப்பா அப்படிங்கிற அந்த அபிமானம். இரண்டாவதாக பெரியாழ்வார் தானே இவளுக்கு ஆச்சாரியர். அப்போ அந்த சரம பருவ நிஷ்டையில் இருக்கக்கூடியவள் தன்னை ஆ தன்னுடைய ஆச்சாரியனை முன்னிட்டு கொண்டே தன்னை அடையாளப்படுத்துகின்றாள். அதனால பட்டர்பிரான் கோதை என்று அருளி செய்தாள். இது ஒரு புறம் இருக்க, பெரியாழ்வாருக்கும் இந்த கோதையை தன்னுடைய பெண் என்று சொல்வதிலே அவ்வளவு ஒரு ஏற்றம், அவ்வளவு ஒரு சந்தோஷம், உகப்பு எங்க நமக்கு கிடைக்கிறதுனாக்க, பெரியாழ்வார் திருமொழியிலே ஒரு மகள் தன்னை உடையேன் உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல் வளர்த்தேன் செங்கண்மால் தான் கொண்டு போனான் என்று அந்த ஒரு மகள், ஒப்பற்ற மகள் என்று தன் மகளாலே தனக்கு ஏற்றம் என்பதை காண்பித்தார் இல்லையா? அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியறதுன்னா, ஆண்டாளாலே பெரியாழ்வாருக்கு ஏற்றம், பெரியாழ்வாராலே ஆண்டாளுக்கு ஏற்றம், ஆண்டாளுக்கு பெரியாழ்வாருடைய சம்பந்தத்தினாலே ஒரு உகப்பு, ஒரு ஏற்றம், ஒரு அபிமானம். அதே போல பெரியாழ்வாருக்கும் ஆண்டாளுடைய சம்பந்தத்தாலே ஒரு ஏற்றம், ஒரு உகப்பு, ஒரு அபிமானம் இல்லையா? இதே போல சீதா பிராட்டியாலே ஜனகருக்கு ஒரு ஏற்றம் என்றும், ஜனகனுக்கு சீதையினாலே ஒரு ஏற்றம் என்றும் இவர்கள் அபிமானத்தை வெளிப்படுத்திய இடத்தை இங்கே நமக்கு காட்டுகிறார்கள். இது எங்க கிடைக்கிறதுன்னு கேட்டா, முதல்ல பாலகாண்டத்திலே ராமபிரான் சிவதனுசை முறித்தவுடன் ஜனகன் சொல்லக்கூடிய வார்த்தைகள், ஜனகானாம் குலே கீர்த்திம் ஆஹரிஷ்யதி மே சுதா சீதா பர்த்தாரம் ஆசாத்திய ராமம் தசரதாத்மஜம் என்று ஜனக குலத்துக்கே ஒரு கீர்த்தியை உண்டாக்க வந்தவள், பிரகாசிக்க வந்தவள் மே சுதா, என்னுடைய சீதை என்றான். இப்போ கர்ப்பவாசம் செய்யாத அயோனிஜையாக பிரசாதிக்கப்பட்டவள் சீதை. அப்படி இருந்த பொழுதிலும் என்னுடைய சீதை என்று கொண்டாடுகின்றான். இதே போல பாணி கிரகணம் செய்யும் பொழுது இயம் சீதா மமசுதா சகதர்ம சரிதவ என்றான் ஜனகன். இப்போ இந்த இடத்துல மம சுதாங்கிறதுக்கு அவ்வளவு அற்புதமான வியாக்கியானங்களை ஒரு ஒன்னுத்தை மட்டும் இப்ப பார்க்கலாம். என்னன்னா, தோள் கண்டார் தோளே கண்டார் என்று உன் அழகை மட்டும் பாராதே ராமா, உமக்கு எல்லா படியாலும் பொருத்தமாக ஒத்திருக்கக்கூடிய இந்த சீதையை மம சுதா மே சுதா என்னுடைய சீதையை பார் என்றானாம். அப்போ மம சுதான்னு இந்த மமகாரத்துடன், இதுதான் சாத்வீக அபிமானத்துடன் சொல்லக்கூடியவர் யாருனாக்க ஜனகர். ஜனகர் எப்பேற்பட்டவர்? கர்மயோகத்திலே சிறந்து விளங்கியவர், அகங்கார மமகாரத்தை துளைத்தவர் என்று புகழ் பெற்றவர். எங்க நமக்கு இது கிடைக்கிறதுனாக்க ஜனகருடைய குருகுல வாசத்தின் பொழுது ஜனகனுடைய ஏற்றத்தை காட்டுவதற்காக அவருடைய குரு என்ன பண்ணாரா, இந்த மிதில நகரமே எரிவது போல ஒரு மாயையை உண்டாக்கினார். கூட படிச்ச பசங்கள்லாம் பதறி அடிச்சு ஏந்து ஓடுறது. அப்போ ஜனகர் கிட்ட கேக்குறா, ஏன்பா உன்னுடைய மிதிலை இப்படி எரியறதே, நீ போய் பார்க்கலையான்னு கேட்டா, எது எது என்னுடைய மிதிலை, என்னுடையது என்று எதுவுமே இல்லை என்று சொன்ன அந்த ஜனகர் இன்று என் பெண் என்று அபிமானிக்கின்றார். ஜனக குலத்தின் மணி என்று கொண்டாடுகின்றார்னு இந்த இந்த உபமானத்தை காட்டுகிறார். இது ஜனகர் சீதையை அபிமானித்தது இல்லையா? இதே போல சீதா பிராட்டியும் அனுசூயிடத்தை சொல்லும் பொழுது அசோ அயோத்தியா காண்டத்துல கிடைக்கிறது. தன்னுடைய விவாகம் எல்லாம் எப்படி நடந்ததுன்னு அனசூய கேட்கிறா. அப்போ அவளுக்கு சொல்லிண்டே வரா, சீதாராம விவாகம் எப்படி நடந்ததுன்னு சீதா பிராட்டி அனசூயைக்கு சொல்லும் பொழுது பிதாமே மிதிலா அதிபகா என்று என்னுடைய தந்தை மிதிலையின் அதிபரான ஜனகர் என்னுடைய தந்தை என்று அவளும் அபிமானித்தாள் என்று இவ்வளவு அழகாக அந்த பட்டர்பிரான் கோதைக்கு எப்படி சீதா பிராட்டியும் ஜனகரை அபிமானித்தாள்னு எடுத்து காண்பித்தார். இது பலஸ்ருதி பாசுரம்னு பார்த்தோம் இல்லையா, அதான் அடுத்த உபமானம். இப்போ ஸ்ரீராமாயணத்தை படிப்பதற்கான பலன், ஆசையுடன் படிப்பதற்கான பலன் என்ன என்பது ஸ்ரீராமாயணத்தினுடைய கடைசி காண்டம் ஸ்ரீராம பட்டாபிஷேகத்திலே சொல்லப்பட்டது. அது படிச்சாக்க தீர்க்க ஆயுசு, எல்லா கஷ்டங்களையும் தாண்டி வந்துடலாம், யசஸ், புத்தி, சுபம், ஆரோக்கியம் இதெல்லாம் கிடைக்கும். அதை விட பாந்தவைகி சக ரமந்தே என்று உறவினர்களுடன் சந்தோஷமாக இருக்கலாம். சுராகா சர்வே பிரியந்தே என்று தேவர்கள் கூட சந்தோஷிப்பார்கள். அதுக்கு மேல அனுத்தமான புத்திரான் என்று சத்புத்திரர்கள் பிறப்பார்கள். இந்த பலனெல்லாம் சொல்லப்பட்டது. ஆனா ஸ்ரீராமாயணத்திலே இந்த பலனை காட்டிலும் உயர்ந்த பலனாக சொல்லப்பட்டது என்னன்னாக்க பிரியத்தே சததம் ராமஹா என்று ராமபிரானுக்கு உகக்கும் என்று சொல்லப்பட்டது. ஏன்னா எந்த கைங்கரியம் செய்தாலும் என்ன, அவனுடைய உகப்புக்காக செய்ய வேண்டும். அப்ப ஸ்ரீராமாயணத்தை படித்தால் ராமபிரான் உகப்பான். எதுக்குன்னா அவனுடைய சரித்திரம் என்பதனால் அல்ல, பிராட்டினுடைய சரித்திரம், தன்னுடைய அடியவர்களுடைய சரித்திரம் என்பதனால் ராமபிரான் உகப்பான் என்று காட்டப்பட்டது. பிரியத்தே சததம் ராமஹா தான் உயர்ந்த பலன் ஸ்ரீராமாயணத்தை படிப்பதற்கு.
ஆனால் திருப்பாவையை அனுசந்திப்பவர்களுக்கு என்ன பலன் என்று கேட்டால், சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கிப் பறை சுரைப்பார் இரண்டும் மால்வரைதோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவா என்று திருமாலால் என்பதனால் திரு சேர்த்ததுனால பிராட்டியும் எம்பெருமானும் இருவரும் சேர்ந்து உகப்பார்கள் என்று காட்டப்பட்டது. அப்போ திருப்பாவையை அனுசந்திப்பது இவர் இரு ரெண்டு பேத்துக்கும் கைங்கரியம் செய்யணும் இல்லையா? அதுதானே நம்மளுடைய தர்மம். என்ன நமக்கு பிரபன்னன்னா என்ன, இரண்டு பேருக்கும் இரண்டு பேருடைய திருவடிகளையும் கைங்கரியம் இல்லையா? அதை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் பிராட்டி எம்பெருமான் ரெண்டு பேரும் இல்லையா? அப்போ அந்த ரெண்டு பேருக்கும் உகக்கும் என்பது திருப்பாவை அனுசந்தித்தால் கிடைக்கக்கூடிய பலனாக காட்டப்பட்டது. அப்போ இதுதான் திருப்பாவை ஸ்ரீராமாயணத்தை காட்டிலும் ஏற்றம் வாய்ந்தது என்று பூர்வாச்சாரியர்கள் காட்டுகின்றார்கள். இப்படியாக ஒருவாறாக இந்த தொடரிலே ஸ்ரீராமாயண மேற்கோள்கள், திருப்பாவை பாசுரத்துக்கு காட்டப்பட்ட மேற்கோள்களை அனுபவித்து வந்தோம். பல மேற்கோள்களை வர்ஷித்துள்ளார்கள். அடியேன் அதிலே யதாமதி யதாசக்தி யதாவகாசம் ஒரு பாசுரத்துக்கு ஒரு மேற்கோளைத்தான் விண்ணப்பித்தேன். அதிலேயும் பல குற்றங்கள் இருக்கும், பெரியோர்கள் அதை மன்னித்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். இதெல்லாம் நடப்பதற்கு முதல் காரணம் அடியேனுடைய ஆச்சாரியன் ஸ்ரீ ஊவே பாலதன்வி வரதாச்சாரியார் சுவாமிகளுடைய திருவடிவாரங்களை பணிந்து வணங்கிக் கொள்கின்றேன், நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் இல்லைன்னா அடியேன் இல்லை, அதுக்கு மேல சொல்லறதுக்கு வார்த்தை இல்லை. ஆச்சாரியனுக்கு முதல்ல கிருத்தஜ்ஞத்தை தெரிவித்துக் கொண்டு அதற்கு பின்பாக இந்த சம்பிரதாய விஷயங்களை நேரம் காலம் பாராமல் சின்ன சந்தேகமோ பெரிய சந்தேகமோ அல்பமான சந்தேகமோ எதுக்குமே முகத்தை சுழிக்காமல் அடியேனுக்கு இவை அனைத்தையும் தெளிவுபடுத்தி கற்பித்தவர்கள் அடியேனுடைய குரு சம்பிரதாய விஷயங்களை கற்றுக் கொடுத்தவரான ஸ்ரீ ஊவே வானமாமலை பத்மநாபன் சுவாமி அவர்கள், ஸ்ரீ ஊவே திருமையம் சுந்தரராமன் சுவாமி அவர்கள், ஸ்ரீ ஊவே சந்தானம் ராஜகோபாலன் சுவாமி அவர்கள், இவர்களுக்கும் அடியேனுடைய கிருத்தஜதையை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதற்கு பின்பாக இந்த தொடரை தமிழிலே அடியேன் வழங்கினேன். அதே போல ஆங்கிலத்திலே உபன்யசித்தவர் ஸ்ரீமதி வித்யா ராகவன் அவர்கள். வா பல வருடங்களாக உபன்யாசம் செய்துட்டு வரா. ரொம்ப ஆழ்ந்த கருத்துக்களை தெரிந்து கொண்டு நன்கு படித்து தெளிவுபடுத்தி கொண்டு உபன்யாசம் செய்யக்கூடியவர், புரியும்படியாக எளிமையாக சொல்லக்கூடியவர். அதே போல சுந்தர தெலுங்கிலே நமக்கு உபன்யசித்தவர் ஸ்ரீமதி மயூரவல்லி சந்தானம் அவர்கள். அவளும் ரொம்ப அழகா எளிமையாக புரிய வைத்தார்கள் என்று பல தெலுங்கு தெரிந்தவர்கள் அடியனிடத்தே சொன்னார்கள். அதுக்கு மேல இவா ரெண்டு பேரும் அடியனுடைய ஆத்ம பந்துக்கள். இவா ரெண்டு பேர் தான் முதல் முதல்ல அடியேனை ஓரிரு வார்த்தைகள் பேசும்படி நியமித்தவர்கள். அதனால அந்த கிருத்தஜதையும் இவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதற்கு மேல கன்னடத்திலே ஸ்ரீமதி கிருஷ்ண தபஸ்வினி அவர்கள். இவா ரொம்ப சின்சியரா பண்ணியிருந்தா எல்லா உபன்யாசமும். எப்படின்னா, இவாளுடைய பாட்டி கார் கார்பங்காடு சுவாமியிடத்தே காலக்ஷேபம் பெற்றவராம். அந்த நோட்ஸ் எல்லாம் வச்சுண்டு நமக்கு பல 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 ஒரு சீக்ரெட்டிவ் நோட்ஸ்ன்னு சொல்லலாம், இல்லை பல பாயிண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப அழகான ரசமான கருத்துக்களை எல்லாம் கூட நமக்கு கொடுத்திருக்கா. அவர்களுக்கும் அடியனுடைய கிருத்தஜத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதற்கு பின்பாக திருப்பாவை தொடர் மட்டும் அல்ல, ஸ்ரீசப்தத்தினுடைய தொடர் இல்லை அடியனுடைய உபன்யாசங்கள்ல பின்னாடி வரக்கூடிய இந்த ஜூம் பேக்ரவுண்ட், இந்த ஸ்லைட்ஸ் எல்லாத்தையும் அமைத்து தரக்கூடியவர்கள் அடியனுடைய ஆத்ம பந்துக்களான ஸ்ரீமதி சுஜாதா கிடாம்பி மற்றும் ஸ்ரீமதி வசுந்தரா பாலாஜி அவர்கள். அவ ரெண்டு பேத்துக்கும் அடியனுடைய கிருத்தஜத்தையை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸ்ரீமதி வசுந்தரா பாலாஜி அவர்கள் டிஎஸ்பி பாட்டசாலா அப்படின்னு அற்புதமான ஒரு யூடியூப் சேனல். அதுல வந்து குழந்தைகளை வைத்துக்கொண்டு குழந்தைகளுக்காகவே இல்லை பெரியோர்களில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்காகவும் பல அற்புதமான சம்பிரதாய விஷயங்களை கற்பித்துக் கொண்டு கைங்கரியங்களை செய்து கொண்டு வருகின்றார். அந்த கைங்கரியங்களுக்கும் பல்லாண்டு பாடிக்கொண்டு வருகின்றேன். அதே போல இந்த இப்போ இந்த ஸ்லைட்ல ராமருடைய படம் வரைஞ்சிருக்கு இல்லையா, இதெல்லாம் அமெரிக்கால ஒரு டீன் வரைஞ்சு கொடுத்தது. ஸ்ரீமதி குமாரி நேயா லக்ஷ்மி அவர்கள். அவர்களுக்கும் அடியேனுடைய கிருத்தஜதையை தெரிவித்துக் கொண்டு, அதே போல இந்த தேவகானம் பாட்டெல்லாம் பாடி கொடுத்தா இல்லையா, அனைத்து அன்பர்கள் அடியேனுடைய சக பாட்டிகள் அனைவரும் அவர்களுக்கும் அடியேனுடைய கிருத்தஜதையை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதற்கு மேல இந்த வருஷம் கோல கைங்கரியமும் இருந்தது. அதை நமக்கு தந்தருளியவர் ஸ்ரீமதி வசுமதி சதீஷ் அவர்களுக்கும் அடியனுடைய கிருத்தஜதை. அந்தந்த பாசுரத்துக்கு அவ்வளவு அழகா அந்த கோர் கிரக்ஸை வந்து டெபிக் பண்ணியிருந்தா கோலத்துல. அதெல்லாம் பார்க்கலன்னா எல்லாரும் அனுபவிக்குமாறும் பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். இது எல்லாத்துக்கும் மேல அடியோங்களுடைய இந்த மழலை பேச்சை கூட கேட்டு ஆதரவளித்து இன்னும் கைங்கரியம் செய்யும்படி ஊக்குவித்த அனைத்து லிசனர்ஸ் அண்ட் வியூவர்ஸ்னு சொல்றோம் இல்லையா, அனைத்து அடியார்கள் தான் அடியேன்னு சொல்லணும். அவ உங்கள் அனைவருக்கும் சிரத்தை தாழ்த்தி அடியேனுடைய நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுடைய ஆதரவுக்கும் அன்புக்கும் பேர் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆண்டாள் நாச்சியார் இதே போல நாம் கைங்கரியம் செய்வதற்கு மேலும் மேலும் பல கைங்கரியங்கள் செய்வதற்கு அனுகிரகிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு அவளுடைய வாழி திருநாமத்தை பாடி அமைகின்றேன். திருவாடி பூரத்தில் ஜகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்பூதோர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தாள் வாழியே, உயரரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடி வாழியே, வண்புதுவை நகர் கோதை மலர்பதங்கள் வாழியே. ஏ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.